அனைவருக்கும் வணக்கம். விருச்சகராசினியர்களுக்கு உங்களுக்கு அரணாய் இருந்து உங்களை காத்தருளும் இஷ்ட தெய்வத்தின் அருளால் இந்த செப்டம்பர் மாதம் முழுவதுமே விருச்சகராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது விருச்சகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாதம் முழுவதுமே மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் சுக்கிரனும், சிம்மத்தில் சூரியன், புதன், கேது ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கன்னியில் செவ்வாயும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சகராசினியர்களுடைய வாழ்வில் இஷ்ட தெய்வத்தின் அருளால் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சக ராசியை சேர்ந்த விசாகம் நான்காம் பாதம் முதல் அனுஷ் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விருச்சக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தில் குரு இருந்தாலும் பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பது பொருளாதாரத்திற்கு வலிமை சேர்க்கக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம அஷ்டம குரு உங்களுடைய ராசிக்கு தன குடும்பஸ்தானத்தை பார்ப்பது சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். பொருளாதாரத்தில் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லைங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய பெயரை அவப்பெயராக்கியவர்கள் தற்போது மாட்டிக்கொள்ள இருக்காங்க. இதனால் உங்களுடைய பெயர் மீண்டும் பிரபலமாக இருக்குதுங்க. உங்களுக்கு நற்பெயர் கிடைப்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு பொறுப்புகளும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ராசிநாதன் பதினோராம் இடத்தில் அமர்ந்திருப்பது போனஸ் போனஸ் கிடைப்பது போல பல எதிர்பாராத முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குது. குறிப்பாக விருச்சகராசினியர்கள் புதிதாக மனை வீடு வாங்க வேண்டும், புது வீட்டிற்கு குடிபோக வேண்டும் என்று என்று நினைத்து கொண்டிருப்பவர்கள், அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம மனை வீடு வாங்க குடிபோக நினைப்பவர்களுக்கு ஏற்றமான ஒரு காலகட்டங்க. அதனால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிங்களாங்க. புதிதாக மனை வீடு வாங்க வேண்டும் என்ற எண்ணம் நிறைவேற இருக்கு. மனை விற்பனை தொழில், அதாவது ரியல் எஸ்டேட் தொழில் செய்து கொண்டிருக்கும் விருச்சகராசினியர்களுக்கு நல்லபடியாக முடியுங்க. முக்கிய குடும்பத்தில் எதிர்பார்த்த சுபகாரியம் பேச்சுக்கள் நல்லபடியாக முடிவாகக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குது. முக்கிய நபர்களின் ஆதரவும் அரவணைப்பும் உண்டுங்க. புதிதாக வண்டி வாகனம் வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அதற்கான முயற்சிகளை தற்போது தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஊதிய உயர்வு உண்டு என்பதையும் கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெளிவுபடுத்துதுங்க. மேலும் விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி ராகுவை கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டுங்க. சுகஸ்தானத்தில் இருவரும் இருப்பதால் சுகம் குறையுங்க. உடல் நலத்தில் அக்கறை வேண்டும். சுகஸ்தானத்தில் இருவரும் இருப்பதால் சுகம் குறையுங்க. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது மிக மிக நல்லதுங்க. உடல் நலத்துல கூடுதல் அக்கறை தேவை. தாய் வழி சொந்தங்களோடு கருத்து வேறுபாடுகள் வரலாம். அதனால் கூடுமான வரைக்கும் பொறுமையாக நிதானமாகவும் இருப்பது அவசியங்க. தாய்க்கு உடல் நல குறைபாடுகள் ஏற்படலாங்க. மருத்துவ செலவுகள் அதிகரிக்கலாம். கவனமாக இருப்பது நல்லது. உடல் பருமன், கொலஸ்ட்ரால் பிரச்சனை உள்ளவர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் வக்ரகதியில் உள்ள சனியுடன் ராகுவினுடைய சேர்க்கையும், எட்டாம் இடத்தில் அதாவது அஷ்டமஸ்தானத்தில் குரு மற்றும் சுக்கிரன் சேர்க்கையும் உடல் நலனை பாதிக்குங்க. அதனால் மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வருமானத்தை விட செலவுகள் சற்று அதிகமாக இருக்குங்க. வெளிநாட்டில் வேலை பார்த்து வரும் நெருங்கிய உறவினர் ஒருவருக்கு அலுவலகத்தில் பிரச்சனைகள் இருப்பின் அலுவலகத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டு வந்த நிலையில அவை அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளைகள் இருந்தாங்கன்னா வரன் அமைவதில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்கு. கணவன் மனைவியிடையே அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குதுங்க. இருந்தாலும் கூட ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்கும். இத்தருணங்கள்ல புதிய கடன்கள் ஏற்க நேரிடும் என்பதால இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்திலிருந்தே தேவையில்லாத வீண் அனாவசிய செலவுகளை குறைத்து கொண்டு அவசிய செலவுகளை மட்டும் மேற்கொள்வது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நீங்கள் பாடுபட்டு உழைத்தும் கூட மேலதிகாரிகளை திருப்தி செய்ய இயலாதுங்க. அதனால் அவற்றை பற்றி கவலைப்படாமல் உங்களுடைய அன்றாட கடமைகள்ல நீங்கள் குற்றம் குறை இல்லாமல் பார்த்து கொள்வது அவசியங்க. சனி ராகு கூட்டு சேர்க்கை அர்த்தாஷ்டக ராசியில் ஏற்பட்டிருக்குதுங்க. அன்றாட பணிகள்ல நீங்கள் கவனமாக இருப்பது மிகவும் அவசியங்க. தவறுகள் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. இருந்தாலும் கும்ப ராசியில் இணைந்துள்ள சனி மற்றும் ராகுவிற்கு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதால் பாதிப்பு குறைவாகவே இருக்குங்க. உங்களுடைய பணிகளுக்கு எந்தவித ஆபத்து ஏற்படாமல் காத்தருள்வார். பூரண சுபகிரகமான குரு மேலதிகாரிகளின் அளவுக்கு மீறிய கண்டிப்பு கவலையளிக்கும். கூடுமான வரையில் வளைந்து கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது அவசியம் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் மற்றும் வியாபார துறைகளுக்கும் அதிகாரி கிரகம் சனி பகவான் தாங்க. கோல்சார விதிகளின்படி ராசிக்கு நான்காம் இடத்தில் அர்த்தாஷ்டகம் சனியும் ராகுவும் இணைந்திருப்பது நன்மை தராது. சந்தையில் உங்களுடைய பொருட்களுக்கு எதிர்பார்த்திருந்த விலை கிடைப்பது மிகவும் கடினங்க. மேலும் நியாயமற்ற போட்டிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். இந்த நிலையில கூட்டாளிகளும் பிரச்சனைகள் ஏற்படுத்துவாங்க. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு குறையுங்க. பல சிக்கல்களை ஒரே தருணத்தில் சந்திப்பது உங்களுடைய பொறுமைக்கு சோதனையாக அமையும். உணர்ச்சி வசப்படாமல் பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. இவ்வளவு பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு அரணாய் நின்று உங்களுடைய இஷ்ட தெய்வம் உங்களை காத்தருள இருக்கிறார். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. அதே போல மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையை தங்கள் அதிகாரத்தில் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவே உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறார். புத்தகத்தை கையில் எடுத்தாலே சோர்வு மேலிடுங்க. கூடுமான வரையில் நண்பர்களுடன் வெளியில் சுற்றுவதை தவிர்ப்பது மிகவும் அவசியம் என கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் அதிக வெயிலினால் தண்ணீர் பற்றாக்குறையினாலும் பயிர்கள் பாதிக்கப்படக்கூடுங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் செலவுகள் அதிகமாகி புதிய கடன்களை ஏற்க வேண்டிய ஒரு நிலை இருக்கு. அதனால் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப பொறுப்பை ஏற்றுள்ள பெண்மணிகள் மிகவும் பொறுமையுடன் இருக்க வேண்டிய ஒரு தருணம் என்றதாங்க கிரக நிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. இத்தருணங்கள்ல உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது தேவையில்லாத வீண் விரய செலவுகள் ஏற்படாமல் இருக்க உறுதுணையாக இருக்குங்க. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் காலையில் எள் பருப்பு கலந்த சா மூன்று சாத உருண்டைகள் காகத்துக்கு வைத்து வாங்க. எண்ணற்ற நன்மைகள் ஏற்படும்.